முதல் செய்தியே ரொம்ப குதூகூலமான செய்தியாக இருக்குது. TNPSC group 2 தேர்வு, அதில் வந்து அதிமுக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்னா, தமிழ்நாட்டிலே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தாயுமானவர் என்று அழைக்கின்றனர் யார்? மக்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. காலை உணவு திட்டம், இன்னும் அது போல் திட்டங்களை எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சமூக வலைத்தளங்களில் பலரும் அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எவ்வளவு கேவலமாக டிஎன்பிஎஸ்சியினுடைய அதிகாரிகள் போக முடியும் என்பதை காமித்திருக்கிறார்கள். இதுல என்னுடைய அறிவு சரியாக இருக்குமானால் டிஎன்பிஎஸ்சியில் வந்து குறைந்தபட்சம் 6 IAS officer இருக்கிறார்கள். 6லேருந்து 12 பேர் இருக்கிறாங்க. அதுக்கு கேள்வி தயார் பண்றாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே நடக்காம பல காலம் இருந்தது. ஏன் நடக்கலைன்னு கேள்வி எல்லாம் வந்தது. இப்ப கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி என்ன கேட்கிறாங்க? பொதுவான கேள்வியில ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், போன தடவை போற தடவைக்கு முந்தின தடவை எல்லாம் அண்ணாதுரை பற்றியும் ஈவேரா பற்றியும் தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் இருந்தது. தேவையில்லாத கேள்விகள் தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த எலெக்ஷன்ல அண்ணாமலையே சொல்லிட்டார், இனிமே ஈவேராவை கடந்து தமிழ்நாடு வந்து விட்டது,
Now is irrelevant.
Is irrelevant அப்படின்னு சொல்லிட்டார். ஓஹோ, அண்ணாமலை irrelevant சொல்லிட்டாரேங்கிறதுனால இதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு கெவிலி அடிச்சிருக்குமோ தெரியாது. இப்பெல்லாம் ஈவேராவை பத்தி கேட்கறத நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு நேரடியாக அவருடைய, ஆமாம், சொந்த புராணம், ஸ்டாலினுடைய சொந்த புராணம்.
சொந்த புராணம்.
அவர் தான் சொல்லியிருக்கிறார்ல, எப்படி நான் வந்து கடல் முட்டா வாங்க போனால் கூட கமிஷனில் அடித்ததை பேப்பர் வாங்கிட்டு ஈவேராவை படிப்பேன்லாம் சொல்லியிருக்கார்ல, அதெல்லாம் யாரும் மறக்க முடியாது. ஆகையினால இப்போ என்ன சொல்றாங்க, இந்த ஒரு திட்டத்துக்காக தமிழகமே இவரை தாயுமானவன் என்று அழைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
மக்கள் அழைக்கிறார்.
மக்கள் அழைக்கிறார்கள், அந்த தமிழகமே அப்படின்னு. தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு முதல்ல தாயுமானவரை தெரியுங்கிறது எனக்கு முதல் சந்தேகம். தாயுமானவரை தெரியுமா அப்படின்னு முதல் சந்தேகம் எனக்கு இருக்கு. ரெண்டாவது, நானும் பார்க்குறேன், எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது தமிழ்நாட்டில் நமக்கு நாம இதே சமுதாயத்தில் தானே நாம வாழ்ந்துட்டு இருக்கோம், வேற எங்கேயாவது வெளியில இருக்கோமா? நாம் ஏதாவது அந்நிய தேசத்துல இருக்கோமா? இல்லை வேற ஏதாவது கிரகத்துல இருக்கோமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் தாயுமானவன்னு கூப்பிடல, கூப்பிடவே இல்லை.
முரசொலியில மட்டும் இவங்களே
முரசொலியில மட்டும் நீயே தாயுமானவன் அப்படின்னா இது 4 பேர் எவனோ ஒருத்த கட்டுரை எழுதிருப்பான், 4 பேர் போஸ்டர் வேணா மிஞ்சி மிஞ்ச அடிச்சு போட்டிருப்பான். அதில் கூட தாய் மனாவன் அப்படின்னு வேணாலும் நல்ல தமிழில் அடிச்சு போட்டிருப்பானே தவிர தாய் மாணவன் கூட எழுத தெரியாத அரக்கிருக்குகள் தான் இந்த கட்சியில் இருக்கு.
இப்ப தமிழகமே தாயுமானவன். நான் என்ன கேட்கிறேன், அவர் தாயானவர், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இந்து தர்மத்துல வந்து தாய்க்கு அந்த இடம் இருக்கிறது. நான் இப்போலுமே சொல்லுவேன், நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, அவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கிறார் கருணாநிதி, இவ்வளவு பெரிய பொதுவில இருக்கிறாரு, எம்ஜிஆர் தோட்டத்துல கூப்பிட்டு வச்சு அவன் அவனை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு, இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. ஆனா எம்ஜிஆர் பின்னால ஆத்திகவாதிங்கிறத தன்னை நிரூபிச்சார். ஆனா கருணாநிதியும் சரி எம்ஜிஆரும் சரி தங்களுடைய தாயை வழிபட்டார்கள். அந்த புண்ணியங்க அரிசிக்கே 5 கோண பேரை வச்சுதானே, அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு வழிபாட்டில் நான் என் இடத்துல எனக்கு வழிபாடே தேவையில்லை என்று சொன்னாலும் கூட இந்த மண்ணின் கலாச்சாரத்தை முன்னிட்டு, ஏன்னா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அது கிறிஸ்தவமோ அது இஸ்லாமோ, இறைவனுக்கு நிகராக தாயை கூட அங்க வைக்க முடியாது, தாயை வைக்க முடியாது சார்,
அதனாலதான் அவங்க ஆசீர்வாதம் கூட வாங்குறது இல்லை, காலில் விழுந்து ஆசீர்வாதம்.
வாங்கறதில்ல, ஆசீர்வாதம் வாங்கறதில்ல. ஆனால் கருணாநிதி தன்னுடைய தாயை போற்றினார், எம்ஜிஆர் போற்றினார்னா அது இந்த மண். ஆகையினால இந்த பெரியாரிஸ்ட் இவரை தாயுமானவன் சொல்லும் போது அவங்க பெரியாரிஸ்ட் இல்லைன்னு ஆயிட்டாங்க. அதை முதல்ல அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது இதுல இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, அவர் வந்து இந்து மதத்தினுடைய துறவி. அவருடைய பராபர கண்ணி பத்தி எல்லாருமே பேசுவார்கள். அதுவும் நம்ம சித்வானந்த சாமி பேசுறதா இருந்தா அப்படி பேசுவார். அவருடைய சமாதிக்கு வந்து வருடம் ஒரு தடவை சென்று வரக்கூடிய வழக்கத்தை இளையராஜா வைத்திருந்தார். எப்படி ரமணருக்கு போறாரோ அப்படி தாயுமான சுவாமிக்கு போவார். இன்னும் சொல்ல போறதா இருந்தா ஒரு சம்பவம் நான் சொல்லுவேன். இளையராஜா ஒரு தாயுமான சுவாமியினுடைய தரிசனத்துக்கு போகிறார். அந்த மடத்துக்கு போன அந்த மடத்தினுடைய அதிபதி, மடாதிபதினு நீ நம்ம சொல்ற மாதிரி ஒரு துறவி இருக்கிறார். துறவிகிட்ட போய் அங்க இருக்கிற இளையராஜா ரசிகர்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா போய் இளையராஜா வந்திருக்கிறார், இளையராஜா வந்திருக்கிறார்னா அவர் கேட்டார், எந்த ராஜான்னு கேட்டார். ஏன்னா அந்த சமஸ்தானத்துல ராஜா அவருக்கு தெரியும், சேதுபதி ராஜா யாருன்னு தெரியும். இவங்க போய் இளையராஜா இளையராஜான்னு அந்த சாமிக்கு யாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவர்கள் they are confined. உலகம் என்பது ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஆன்மபோதத்தை பேசிக்கொண்டு உலகத்தை ரட்சித்து கொண்டு இருக்கக்கூடிய தபஸ்விகள் இந்த பக்கம் வர்றதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தபஸ்வி தாயுமான சுவாமி. இப்ப நீங்க ஒரு ஹிந்து துறவியினுடைய பேரை வைக்கிறீர்களே, அவ கிட்டத்தட்ட ஒரு கடவுளாகத்தான் நாம என்ன பண்றோம், ஒரு துறவியை கடவுளா மாத்திடுறோம். எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த அரிசி இருக்குல்ல, இந்த அரிசியில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, சம்ஸ்கிருதத்துலயும் அதே பழமொழி இருக்கு. அதாவது இது இந்த அரிசியில் இது இன்றைக்கு யாரு பேர் எழுதியிருக்கிறது, ஒவ்வொரு அரிசியிலும் இது இன்னாருடைய பெயர் என்று எழுதியிருக்கிறதும்பாங்க.
யாருடைய பெயர் எழுதி இருக்கிறது ஒவ்வொரு அரிசி அந்த இதுலயும்.
இப்படி நபிகள் நாயகம் சொல்லியிருக்கார்.
அதிகமாக தமிழ் மேடைகளில் அதை சொல்லி தான் நான் கேட்டிருக்கிறேன்.
அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு இடத்துல இந்த ராமகிருஷ்ணன் சொன்ன கதையை ஒரு கதையை கூறிட்டு வலம்புரிஜான் இது வந்து முகமது நபி வாழ்க்கையில் நடந்த கதை அப்படின்னு சொன்னார். உடனே அங்க இருக்கிற ரெண்டு ஹிந்து முன்னணிக்காரர்கள் உடனே எடுத்துட்டு போய் நேரடியா வலம்புரிஜான்ட்டு அப்போதே ராமகிருஷ்ண பரமஹம்சரோட புஸ்தகத்தை கொடுத்து இதை படிங்க, இதுல இந்த கதை இருக்கு, எங்கே அந்த முகமது நபி எங்க சொன்னார்னு அந்த புஸ்தகத்தை என்கிட்ட காமிக்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய கதை உண்டு. எல்லா இடத்துலையும் பழமொழிகள் பழமொழிகளாக இருக்கும். ஆனா நம்ம ஊர் பழமொழி நம்ம ஊருக்கார மாதிரி யாரும் ப்ரொபகேட் பண்ண முடியாது. இவர்கள் சொல்லுகிறார்கள் நபிநாயகம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஒவ்வொரு அரசியலும். நான் கேட்கிறேன், நீங்க இதன் காரணமாக நம்மளுடைய முதல்வரை நபிநாயகம் என்று அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? நீங்க வாழும் நபிகள் அப்படி சொல்லிடுவீங்களா?
வாழும் நபிகள்.
ஏன்னா நீங்க அல்லாவுக்கு இணை வைக்க கூடாது, எனக்கு புரியுது, ஏதோ நீங்க சொல்றீங்க, அது ரைட்டா தப்பாங்கிறதுக்கெல்லாம் உள்ள வரல. முகமது நபிக்கு இணை வச்சா என்ன வைக்கக்கூடாதா? அது எங்காவது இருக்கா எனக்கு தெரியல. நீங்க அந்த மாதிரி போடுங்களேன் தைரியமா. இல்லை, இயேசு கிறிஸ்து ஒரு தூதர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரும் ஒரு இறை தூதர் தான் தவிர இறைவன் கிடையாது. இவரை இயேசு கிறிஸ்து என்று அழைக்கிறார்கள் அப்படின்னா நீங்க போடுங்களேன். ஏங்க சார் தாயுமான ஒண்ணு போடுறீங்க? அப்போ உங்களுக்கு என்ன இருக்கு? எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு விஷயம். ஒண்ணு, நீங்க பெரியாரிஸ்டா இருந்தாலும் இந்த மண் ஆன்மீகத்தை உங்களால் விட முடியவில்லைங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உங்களால் அந்த இடத்துல மாற்று மதத்தை பொருத்தி பார்க்க முடியவில்லை, அந்த தைரியம் இல்லைன்னு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயம். மூன்றாவதாக நான் என்ன சொல்லுவேன், கல்வியெல்லாம் காவிமயமாகிறது. நீங்க எந்த காலத்திலிருந்து வரணும், முரளி மனோகர் ஜோஷி மினிஸ்டரா இருக்கும்போது வந்தே பாரதத்துக்கும் சரஸ்வதி வந்தனாவுக்கும் நீங்க என்ன சண்டை போட்டீங்கிறது எங்களுக்கு இன்னும் மறக்கலை,
வாக் அவுட் பண்ணிட்டாரு அன்பழகன். அப்பொழுது வாக் அவுட் பண்ணதெல்லாம் பெரிய செய்தியாக இருந்தது.
பெரிய செய்தியாக இருந்தது. அப்ப இன்னைக்கு நீங்க என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? அதை கல்வியை காவிமயமாக்குறதுங்கிறத கல்வியை திராவிடமயமாக்கி வைத்திருக்கிறீர்களே. அதுல இருந்து இப்படி ஒரு டிஎன்பிஎஸ்சில இவ்வளவு கேவலமா கேட்டா, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களே தோழ்ந்து போகிற அளவுக்கு நீங்க வந்து சரித்திரத்தை புரட்டுகிறீர்கள். ஏன்னா சரித்திர புரட்டுல அவங்கள யாரும் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு சரித்திரத்தை புரட்டி இவரை இப்படித்தான் அப்படி சொன்னா இதை விட என்ன இருக்க முடியும்? அதனால எல்லா வகையிலும் தற்புகழ்ச்சி, ஆணவம், அதிகார மமதை, இது இருக்கிற அரசாக இந்த அரசை காட்டிக் கொடுப்பவர்கள் யார் என்றால் அரசு அதிகாரிகள். அதுக்கு செவிசாய்க்கிறது என்றால் இவர்கள். ஆகையினால இந்த ஆணவத்தால் இவர்கள் விரைவில் அழிவார்கள். இதுதான் என்னுடைய பார்வை.